ತಿರ್ಗಾ ಬೋರ್ಡ ಬಂತು.
வணக்கம், நான் உங்கள் தமிழ் சர்வைவர். என்னங்க சொன்ன மாதிரி கரெக்டாக அந்த சூரிய உதயத்துலேருந்து ஆரம்பிச்சோமா. இன்றைக்கி டே 36. ஸோ ஸ்ட்ரைட்டாக வந்து திருநெல்வேலி தான் போயிட்டுருக்கோம். திருநெல்வேலி போயிட்டு ஃப்ரெண்டை பார்த்துட்டு அப்படியே அவன் வீட்டிலேயே வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கலான் இருக்கேன். பார்ப்போம் எப்படி போகுதுன்னு பார்ப்போம்.
இஸ்ரோ
ஆமாம்,
அது எல்லாமே ISRO.
ஆக்சுவலாக நம்ம வந்து இஸ்ரோவோட கேட்டில் தான் நிற்கிறோம். பனைக்குடி வரைக்கும் வந்து ப்ரோ வந்து லிஃப்ட் கொடுத்துருக்காரு நம்மளுக்கு வந்து.
நீங்க வேண்டாம், இது பண்ணாதீங்க.
சொல்லுங்க ப்ரோ, அவங்க பேர் மட்டும் சொல்லுங்க.
இல்லை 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 இல்லை, வேணாம் வேணாம், யாருமே வேணாம். அதுதான் சொல்றது வேணாம்.
சரி, ஓகே. ப்ரோ வந்து பனைக்குடி வரைக்கும் லிஃப்ட் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம வந்து நேராக வந்து வள்ளியூர் தான் போக போகிறோம். வாங்க போயிட்டே இருக்கோம். திருநெல்வேலியிலேருந்து நாங்குநேரி போகிற ரூட்டுக்கு எந்த பைக்கும் வரல. சும்மா அப்படியே நான் வந்து வாழ்க்கை தான் போயிட்டுருக்கேன். லிஃப்ட்டு கேட்கலாம் பார்த்தா வாய்ப்பில்லை ராஜா அப்படின்றாங்க. இன்னும் ஒரு 5 இல்லை 500 மீட்டர் தாண்டி போனால் லிஃப்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன். போயிட்டு அங்கே போய் லிஃப்ட்டு கேட்டுட்டு நாங்குநேரி போயிட்டு அங்கேருந்து ஒரு 30 கிலோமீட்டர்ன்றாங்க. 30 கிலோமீட்டர் தாண்டி போனால் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிடலாம். ஃப்ரெண்டு வீடு ஆக்சுவலாக வந்து திருநெல்வேலியில் இருக்குது. நேராக போனோம்னா அங்கே ஃப்ரெண்டு வீட்டில் போயிட்டு தங்கிட்டு அடுத்த நாள் வந்து இங்கே தான் நேராக தென்காசி, அதுக்கப்புறம் குற்றாலம், அதுக்கப்புறம் தேனி, அதுக்கப்புறம் வந்து நேராக மதுரை தான். முடிஞ்சுங்க. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 5 ஊர் தான் முடிச்சிட்டோம்னா நேராக நம்ம மதுரை போய் ரீச் ஆயிடலாம். அதுக்கப்புறம் பெரிய பிளான் போட்டிருந்தேன். நான் ஒரு 60 நாள் பிளான் போட்டிருக்கேன். அடுத்து ஒரு ட்ரிப்புக்கு போட்டிருக்கேன். ஸோ அதை எக்ஸிக்யூட் பண்ணலாம். போயிட்டு நம்ம மதுரையில் முடிச்சுட்டு மதுரையிலேருந்து ஒரு 1 டே ஆறு வந்து ஒரு 2 டேஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சேம் நம்ம வந்து அடுத்த 60 டேஸ் வந்து ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். விலாக் போயிட்டுருக்கலாம். அதை நான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். எப்படி போகுதுன்னு தெரில, பார்ப்போம் எப்படி போகுதுன்னு. மேக்ஸிமம் நம்மளுக்கு வள்ளியூர்லேருந்து இப்போது மேக்ஸிமம் திருநெல்வேலி வரைக்கும் வந்து ப்ரோ வந்து லிஃப்ட் கொடுத்தாரு. ப்ரோ வினோத் ப்ரோ வந்து லிஃப்ட் கொடுத்துருக்காரு. ஸோ இங்கேருந்து நம்ம வந்து நம்ம நேராக ஃப்ரெண்டு வீடு நோக்கி போக வேண்டியதான். ஸோ போயிட்டே இருக்கோம். அதாவது அவனை சர்ப்ரைஸ் பண்ணலான்னு போயிட்டு இருக்கும்போது என்னென்னா ஆக்சுவலாக அவன் வெளியூர் போயிட்டானா. சரி ஓகே, என்ன பண்ணுறது, அப்படியே நம்ம கிளம்பி திருநெல்வேலி வந்தாச்சு. மேக்ஸிமம் ஏதாவது இம்பார்ட்டண்டான மேக்ஸிமம் நம்ம இல்லாத மேக்ஸிமம் ஏதாவது இம்பார்ட்டண்டான விஷயம் இருந்தால் அப்படியே கவர் பண்ணிட்டு போவோம். அதுக்கப்புறம் நேராக வந்து நம்ம இது பக்கம் தென்காசி பக்கம் போக வேண்டியதான். தென்காசி போயிட்டு அதுக்கப்புறம் குற்றாலம் போயிட்டு தேனி வழியாக மதுரையில் முடிக்கிறது தான் பிளான். ஓகே போகலாம். ஃபஸ்ட்டு பக்கத்தில் ஏதாவது போய் சாப்பிட்லான் இருக்கேன், போய் சாப்பிட்லாம். இப்போ தாங்க சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு திருநெல்வேலியில் வந்து ஃப்ரெண்டு இல்லாதனால நிறைய கண்டென்ட் மிஸ் ஆயிடுச்சு. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ நேராக வந்து நம்ம தென்காசி போயிடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ட்ராவல் பண்ணி தென்காசி போயிட்டு அங்கே ஏதாவது கிளிப்பு இல்லைன்னா திருநெல்வேலியே மேக்ஸிமம் இன்றைக்கி நைட்டுக்குள்ளே ஏதாவது கிளிப்பு எடுக்க முடிஞ்சால் எடுக்கிறேன். இல்லைன்னா ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து தென்காசிக்கே போயிடுவோம்.
கீழே ஒரு 5 அடி கட்டுங்க. 5 அடி கட்டிட்டு அப்படியே மேற்கேங்க. கொஞ்சம் மேலே இங்கே கட்டுங்க. நம்ம எப்படி இருந்தாலும் மினிமம் 5 அடி அதில்.
வந்துக்கிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தா திருநெல்வேலியில் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகே போயிட்டே இருக்கலாம், இன்றைக்கி ஒரு நாள் நனைஞ்சிக்கிட்டே போகலாம். ஸோ ஸ்ட்ரைட்டாக போனால் 54 கிலோமீட்டர் தென்காசி வருது. ஸ்ட்ரைட்டாக போக வேண்டியதான். என்ன சிட்டியில் இருக்கனால இவ்வளோ சவுண்டாக ஓட்டணுமா? சிட்டியில் இருக்கனால அவ்வளோவா வந்து லிஃப்ட்டு கிடைக்க மாட்டேங்குது. அவுட்டர் சைடு அந்த NH side போனால் தான் லிஃப்ட்டு கிடைக்கும்னு நினைக்கிறேன். அங்கே போயிட்டு லிஃப்ட்டு கேட்டுட்டு அப்படியே போவோம். மேக்ஸிமம் வந்து ஜுவல்லரி ஷாப்பும் அதுக்கப்புறம் சரவணா அந்த ஸ்டோர்ஸ் அந்த மாதிரி தாங்க இருக்குது திருநெல்வேலியில். அது உள்ளே போனால் தான் தெரியும்னு நினைக்கிறேன். அவுட்டர் சைடு போனால் தான் தெரியும்னு நினைக்கிறேன் திருநெல்வேலி பொறுத்த வரைக்கும். ஸோ அப்படி வாங்க போயிட்டே இருக்கலாம்.
திருநெல்வேலி.
சரி, மழை விழுகுது, தென்காசி போக முடியாதுன்னு நினைக்கிறேன். எங்கேயாவது பக்கத்தில் ஸ்டே பண்ணிவிட்டு போவோமா இல்லை தென்காசி போவோமான்னு தெரில. போயிட்டுருக்கேன், பார்ப்போம். ஃபுல்லாக நீங்கள் பார்ப்பீங்க, ஃபுல்லாக மழை பெஞ்சுக்கிட்டே தாங்க இருக்குது. பாலத்தில் நடந்து போயிட்டுருக்கேன். இன்றைக்கி என்ன ஆனாலும் பரவாயில்ல, தென்காசியில் போயிட்டு தான் நம்ம வீடியோ முடிக்கிறோம். ஆக்சுவலாக நான் வந்து இங்கே திருநெல்வேலி டவுன்லேருந்து லிஃப்ட்டு ப்ரோ கொடுத்துருக்காரு. இங்கே பழவூர் பக்கத்தில் வந்து கொடுத்துருக்காரு. ப்ரோ உங்கள் பேர்?
ஆதி.
ஆதி ப்ரோ வந்து கொடுத்துருக்காரு. ஸோ சேம் வந்து நம்ம வந்து இன்னும் பழவூர் போகல.
பாத்ரா ஆதி.
அதுக்கப்புறம் வந்து தென்காசி போய் வீடியோ முடிக்கிறோம். ஸோ போயிட்டே இருக்கு. ஆல்மோஸ்ட் நம்ம வந்து இது என்னென்னா என்ன ஊர் இது?
சேரன் மகாதேவி.
சேரன் மகாதேவி வரைக்கும் வந்திருக்கோம். ப்ரோ வந்து லிஃப்ட்டு கொடுத்துருக்காரு. ப்ரோ உங்கள் பேர்?
கண்ணன்.
கண்ணன் ப்ரோ வந்து லிஃப்ட் கொடுத்துருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்டே பண்ணிவிட்டு நாளைக்கு பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் வந்து நம்ம 37வது நாள், நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.